கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு இருந்து விடுபட்டிருந்த நரவிலிகுளம் மைதானமானது, அதாவது முதல் கட்டமாக நீச்சல் தடாகம் புனரமைப்பு செய்து அது மக்களின் பாவனைக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. எமது விளையாட்டுத்துறை அமைச்சரினால் அர்ப்பணம் செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே சில மக்களுக்கான சில விவர குறைவுகள் இருந்தது. என்னவென்றால், பயிற்சிகளில் ஈடுபடுவதற்கு எவ்வளவு கட்டணம் என்பது தெரியாமல் இருந்தது. உண்மையாகவே பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு ஐம்பது ரூபாயும், மற்ற பாடசாலை தவிர்ந்த மற்றவர்களுக்கு இருநூறு ரூபாய் தொடக்கம் நானூறு ரூபாயாகவும் அறவிடப்படும். அதை விட பாடசாலை நிகழ்வுகள் ஒரு நாளைக்கு நீச்சல் நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஏழாயிரம் ரூபாயும், அதை விட பாடசாலை மாணவர்கள் மூன்று மாதத்துக்கு சந்தாவாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் செலுத்தி அதில் நீங்கள் மெம்பர்ஷிப்புகளை பதிவு செய்யலாம். எனவே மாண தற்போது பதினோராம் தேதியிலிருந்து இது நடைமுறையில் வரும் வகையிலே அமையும். ஆனால் இதில் ஒன்று என்னவென்றால், பாடசாலை பிள்ளைகளுக்கு இரண்டு மாதத்துக்கு எந்தவித கட்டணமும் அறவிடாமல் ஒவ்வொருவருக்கும் ஒரு மணி படி அவர்களுக்காக ஃப்ரீயாக அந்த நிகழ்வுகளை அவர்கள் மேற்கொள்ளலாம். தயவு செய்து வீரர்கள் இதிலே கலந்து கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி இதிலே பங்கு பெற்றி எங்களுடைய பிரதேசத்தில் நீச்சல் துறையிலேயும் முன்னுக்கு வருவதற்கு மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்பது எனது விருப்பம்.